வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு நாலு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், திமுக அமைச்சர் பொன்முடி சைவம் வைணவம் குறித்து இழிவாக பேசியிருந்தார்ல, அவரை அமைச்சரவையிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு நாடு முழுவதும் குரல்களை பார்க்க முடியுது. பொன்முடிக்கு எதிராக பாஜக பல்வேறு இடங்களில் போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப இந்த சூழல்ல விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் இருக்கு பார்த்தீங்களா, திருக்கோவிலூர்ல பாஜக ஒரு போஸ்டரை ஒட்டியிருக்காங்க. பார்க்கக்கூடிய எல்லா பகுதிகளிலையும் போஸ்டர்களை பார்க்க முடியுது. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம், தமிழக அரசே ஸ்டாலின் அரசே, புனிதமான ஹிந்து மதத்தின் சைவ வைணவ சமயங்களை ஆபாசமாக விமர்சித்த திராவிட மாடல் அமைச்சர் ஓசி பஸ் புகழ் பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து உடனடியாக நீக்கிடு, ஹிந்துக்கள் ஓட்டு இனிக்குது, ஹிந்து மதம் கசக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக திருக்கோவிலூர் முழுவதும் போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. பொன்முடியுடைய சொந்த ஊரு தான். மறுபடியும் சொல்றேன், கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம், தமிழக அரசே ஸ்டாலின் அரசே, புனிதமான ஹிந்து மதத்தின் சைவ வைணவ சமயங்களை ஆபாசமாக விமர்சித்த திராவிட மாடல் அமைச்சர் ஓசிபஸ் புகழ் பொன்முடியை அமைச்சர் பதவியில் இருந்து உடனடியாக நீக்கிடு, ஹிந்துக்கள் ஓட்டு இனிக்குது, ஹிந்து மதம் கசக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. இது திமுகவுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, எஸ்இடிசி இருக்காங்க பார்த்தீங்களா, அரசு விரைவு போக்குவரத்து கழகம், அவங்க ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த ஸ்லீப்பர் வகை பேருந்துகள் இருக்குல்ல, அதை தனியார்கிட்ட இருந்து பிரைவேட்டுக்கிட்ட இருந்து வாடகைக்கு வாங்கி இயக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்காங்க. கோடை காலம் அப்படிங்கிறதுனால வெக்கேஷன் டைம் ஆயிடுச்சா, பொதுமக்கள் வெளியூர்களுக்கு நிறைய பேர் வந்து போறாங்க. அதுக்கு அவங்க பயணம் மேற்கொள்வதற்காக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் ஸ்லீப்பர் வகை பேருந்துகளை தனியார்கிட்ட இருந்து வாடகைக்கு பெற்று இயக்க முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. இது டாபிக் ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், திருநெல்வேலியில ஒரு பேரதிர்ச்சியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. தமிழக மக்களையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு அந்த செய்தி. திருநெல்வேலி மாவட்டத்தில் பாளையங்கோட்டையில் ஒரு தனியார் ஸ்கூலு. அந்த ஸ்கூலில் எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் என்ன பண்ணியிருக்கானா, அவனுடைய பேக்கில் அருவா இருக்கு பார்த்தீங்களா, அதை மறைச்சி எடுத்துட்டு வந்து ஸ்கூலுக்கு வந்து சக மாணவனை அரிவாளால் வெட்டியிருக்கானா. எத்தனாவது படிக்கக்கூடிய மாணவன்? எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் கையில அருவா எடுத்துட்டு வந்து சக மாணவனை வெட்டியிருக்கான். பலத்த காயத்தோட அந்த வெட்டு வாங்கின மாணவன் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை கேள்விப்படுறோம். காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த வெட்டின மாணவனை கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட் கிடைச்சிருக்கு. சக மாணவனை வெட்டும் போது அதை தடுக்கிறதுக்காக ஆசிரியர் வந்திருக்காரு. சரி, டீச்சர் வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு பயந்து கூட நிக்கலையா, தடுக்க வந்த ஆசிரியரையும் வெட்டியிருக்கான். அதுல ஆசிரியருக்கு லேசான காயமும் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான செய்திகளை கேள்விப்படுறோம். இதுக்கெல்லாம் சொல்யூஷன் எப்போ தெரியுமா வரும்? பள்ளிகளில் நீதி நெறி வகுப்புகள், அறநெறி வகுப்புகள் அதை எடுங்க, அதை அந்த சப்ஜெக்டை கொண்டு வாங்க. பழைய காலத்தில் இருந்துச்சு நீதி நெறி வகுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக இருக்கும்.
ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட அந்த ஒழுக்கத்தை ஏற்படுத்துவதற்காக, டிசிப்ளினை ஏற்படுத்துவதற்காக இந்த வகுப்புகள்லாம் நடத்தப்படும். மறுபடியும் அதை கொண்டு வாங்க, அதுதான் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கருத்தை தெரிவிக்கிறாங்க. இது மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திமுகவுடைய மூன்று அமைச்சர்களுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர முடிவெடுக்கப்பட்டிருக்கு. எதிர்கட்சிகள் முடிவெடுத்திருக்காங்க. ஒன்னு செந்தில் பாலாஜி. இந்த டாஸ்மாக்ல இடி ரைடை வந்து நடத்தினாங்களே, டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு இடி அறிக்கை வெளியிட்டாங்க. இதுக்காக செந்தில் பாலாஜிக்கு எதிராகவும், பொன்முடி ஹிந்து சமயத்துடைய சைவம் வைணவம் குறித்து இழிவாக பேசியிருந்தார்ல, அதுக்காக பொன்முடிக்கு எதிராகவும் கே என் நேரு இடி சமீபத்தில் நகராட்சி நிர்வாகத்துறையில முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு இடி ரைடை வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அது சம்பந்தப்பட்ட அமைச்சர் கே என் நேரு அவருக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர எதிர்கட்சிகள் முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இந்த நான்கு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.